Bharathidasan சொல்வான், சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று, பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை. இதனுடைய ரெண்டின் சாராம்சம் தான் என்னுடைய கனவு. இந்த நாட்டில் தோழர் முருகதாஸ் அற்புதமாக பாடினாரே, இன்றைக்கும் இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் சாதி மத மோதல்கள் திட்டமிட்டு நடத்தப்படுகிற ஒரு நாட்டில் நாம் வாழ்கிறோம் என்பது உண்மையில் அவமானமாக இருக்கிறது. வட இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் தாய்மொழி அழிந்து கொண்டிருக்கிறது என்பது இங்கே இருக்கிறவருக்கு தெரியவில்லை. மும்மொழி எல்லாம் இல்லை. அண்ணாமலை ஒரு வீடியோ காட்சியில் பேசியிருந்ததை நீங்கள் பார்த்திருக்க கூடும். மும்மொழி எல்லாம் கிடையாது. குஜராத்தில் மும்மொழி இருக்குன்னு யார் சொன்னது? அவர் கேட்கிறாரு, நல்லா கவனிங்க. மும்மொழி குஜராத்தில் இருக்குன்னு யார் சொன்னது? இந்தி மட்டும்தான் இருக்கு. இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தனியாக யாரும் கிடையாது. ஆனால் புத்தர் பேசிய பாலி மொழி உத்தரப்பிரதேசத்தில் பேசப்பட்டது. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளாக பேசி வந்த மொழி பாலி மொழி, மகதி மொழி இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் நசுங்கி அழிந்து இந்தி பரவி இருக்கிறது. குஜராத்தி மொழி அழித்துவிட்டு இந்தி வளர்ந்திருக்கிறது. பஞ்சாபி மொழியை அழித்துவிட்டு இந்தி வளர்ந்திருக்கிறது. ஹரியானியை அழித்துவிட்டு இந்தி வளர்ந்திருக்கிறது. இது போல இந்தி பெல்ட்னு சொல்றோம்ல, இந்தி பெல்ட் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இது போன்ற மாநிலங்களில் எல்லாம் இந்தி ஆக்கிரமித்து தாய்மொழிகள் அழிந்து கொண்டிருக்கின்றன. அது போல நம்முடைய தாய் தமிழ் மொழியை அழிப்பதற்கு தான் மும்மொழி திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது ஒன்று மும்மொழி திட்டம் அல்ல, இந்தி திணிப்பு திட்டம் தான். பாதி பூமி மக்களுக்கு சோறு வீடு ஆடை தந்து கூலி என்னும் கால்தளை தகர்க்கும். பாதி பூமி மக்களுக்கு சோறு வீடு ஆடை தந்து கூலி என்னும் கால்தளை தகர்க்கும். பல கோடி கோடி பாட்டாளி வர்க்கம் பெய்த குருதியிலே நித்தமும் சிவக்கும். எங்கள் செங்கொடி தாயே சிவப்பு வணக்கம், எங்கள் செங்கொடி தாயே சிவப்பு வணக்கம். ரெட் சல்யூட், லால் சலாம், இன்குலாப் ஜிந்தாபாத். கனவு மெய்ப்பட வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு இருக்கும். ஒரு வீடு கட்டணும், பிள்ளையை நல்லபடியாக கட்டி கொடுக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல படிப்பு படிக்கணும் என்று ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக கனவு இருக்கும். அதுபோல கவிஞர்களுக்கு வருகிற கனவு காவியங்களாக விரிகிறது. நல்ல தலைவர்களுக்கு வருகிற கனவு நல்ல அரசியலாக வளர்கிறது. எழுத்தாளர்கள் கலைஞர்களுக்கு வருகிற கனவு கலை இலக்கியமாக விரிகிறது. அதுபோல் எனக்கும் சில கனவுகள் உண்டு. பாரதி கண்ட கனவை போல. அது ரொம்ப பேராசை என்று சொல்வதா அல்லது யதார்த்தம் என்று சொல்வதா எனக்கு தெரியவில்லை. என்னுடைய மனைவி இங்கே வந்திருக்கிறார். ஒரு சிறப்பு செய்தி கூடுதலாக சொல்லிக் கொள்கிறேன். அவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள்.
வழக்கமாக நாங்கள் ஏதாவது வெளியில் சென்று நல்ல இடங்களை பா பார்த்து நினைவில் இருப்பது போல் உண்டு, அதுபோல் போகலாம் என்றால் இன்னைக்கு காலையில் நான் மதுரையில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டேன். அவங்க வீட்டில் தான் இருந்தாங்க. மாலையில் நம்முடைய தோழர்களோடு உங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம் என்று சொன்னபோது மிக மகிழ்ச்சியோடு அவர் வந்தார். இப்படி இணையராக கட்சியில் இருப்பது, இயக்கங்களில் கலந்து கொள்வது உண்மையில் நான் கொடுத்து வைத்தவன் என்று தான் நினைக்கிறேன். அதனால் என்னுடைய கனவும் அதுபோல விரிவடைவாக இருக்கிறது. பாரதி சொல்வான், சாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியர் ஆயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தவர் ஆயினும் ஒன்றே. பாரதிதாசன் சொல்வான், சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று, பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை. இதனுடைய ரெண்டின் சாராம்சம் தான் என்னுடைய கனவு. இந்த நாட்டில் தோழர் முருகதாஸ் அற்புதமாக பாடினாரே, இன்றைக்கும் இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் சாதி மத மோதல்கள் திட்டமிட்டு நடத்தப்படுகிற ஒரு நாட்டில் நாம் வாழ்கிறோம் என்பது உண்மையில் அவமானமாக இருக்கிறது, அவமானமாக இருக்கிறது. உலகில் வேறு எந்த நாட்டிலும் இப்படி பிறப்பால் வெள்ளையன் கருப்பையன் கருப்பன் என்கிற வேறுபாடு உண்டு. ஆனால் அவர்கள் கலந்து வாழ்வதும் உண்டு. ஒரு சில நேரம் சில பூட்ஸ் கால்களால் மிதித்து அதனால் அந்த நாட்டில் கொந்தளிப்பு நடந்ததும் உண்டு. இதை போல நம்முடைய நாட்டில் இருப்பதை போல ஜாதி மத வேறுபாடு உலகில் வேறு எங்கும் இல்லை. இது இந்தியாவுக்கே சிறப்பானது என்று மார்க்ஸ் சொல்வார். இந்தியாவை பற்றி மார்க்ஸ் என்கிற சின்ன புத்தகத்தில் இப்படி ஒரு நாடு இருக்கிறது, அங்கே ஜாதி மதம். அதை பார்த்தால் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற மோடிஜி அவர்கள் இந்த சாதி மதத்தை ஒழிப்பதற்கு திட்டமிடுவார் என்றால் அதை எண்ணெய் ஊற்றி வளர்த்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் நாம் மீண்டும் மீண்டும் இது பற்றி பேச வேண்டியிருக்கிறது. இது பேசி தீர்வதல்ல, ஆனால் பேசாமலும் தீராது. கோட்டை கட்டினோம், மதில் கோவில் கட்டினோம், சவ குழிகள் கூட நாங்க வெட்டினோம், கோட்டை விட்டும் கோவில் விட்டும் தூர நிற்கிறோம், புதைக்க சுடுகாடும் இல்லை நாங்க தவிக்கிறோம், மாடு தீண்டலாம் உங்களை ஆடு தீண்டலாம், நாங்க மனுஷ மட்டும் தீண்டக்கூடாதா என்று கோட்டை கட்டியவரை கோவில் கட்டியவரை கட்டிய பிறகு வெளியேற்றுவது இதுதான் மதம் என்றால், இதுதான் ஜாதி என்றால், இந்த ஜாதி ஒழியட்டும் என்றுதான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த கனவு எல்லாருக்கும் இருக்கிறது, ஆனால் அது தீரா கனவாகவே இருக்கிறது. இவற்றோடு சேர்த்து இதை பார்க்கிற போது தந்தை பெரியாரிடம் ஒருவர் கேட்டாராம், உங்களுக்கும் கடவுளுக்கும் என்ன பிரச்சனை, ஏன் கடவுள் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க? அவர் சொன்னார், எனக்கும் கடவுளுக்கு என்ன வாக்கியா தரப்பா, வாக்கியா தகராறா, சொத்து பத்து தகராறா, ஒன்றும் கிடையாது. அவர் சொன்னது அடுக்குனது என்னன்னா, கடவுள் ஒழியணும்னா மதம் ஒழியணும். மதம் ஒழியணும்னா சாதி ஒழியணும். சாதி ஒழியாமல் இருக்கிற வரை மதம் ஒழியாது. மதம் ஒழியாமல் இருக்கிற வரை கடவுள் நம்பிக்கை ஒழியாது என்பதுதான் உண்மை. எல்லாம் எல்லாவற்றுக்கும் வேறாக இருப்பது ஜாதி. இந்த ஜாதி ஒழிப்பில் போராடி போராடி எத்தனையோ பேர் வளர்ந்தும் கூட இன்றும் அந்த ஜாதி ஒழியாமல் இருக்கிற கவலை இருக்கிறதே, அதுதான் முதற் பெரும் கவலையாக இருக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் கூட மிகப்பெரிய சாதிக்கு எதிரான போராட்டங்கள் நடந்த தமிழ்நாட்டில் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தில் அதை கொண்டு வந்தார். தீண்டாமை என்பது ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு குற்றம். பள்ளிக்கூடத்து பாட புத்தகத்தில் எழுதி வச்சிருப்பாங்க. இப்பவும் புத்தகத்தினுடைய கடைசி அட்டையை பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனசாட்சியற்ற செயல். இந்த பள்ளிக்கூடத்து பயலுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தீண்டாமைங்கிறத ஒழிச்சிருவாங்க. அவங்க கையில் எழுத்துலேயே ஒழிச்சிருவாங்க. காலாண்டு தேர்வு ஒரு பாவச் செயல், அரையாண்டு தேர்வு ஒரு பெரும் குற்றம், முழு ஆண்டு தேர்வு மன்னிக்க முடியாத மனசாட்சியற்ற செயல். அவன் பாடுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இடஒதுக்கீட்டை கூட தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிற ஒரு தலைமுறை இன்றைக்கு வளர்ந்திருக்கிறதா இல்லையா? நானும் அவனும் ஒன்னாதான் பள்ளிக்கூடத்துக்கு வர்றோம், ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தங்கியிருக்கோம், ஒரே கிளாஸ்ல படிக்கிறோம். ஆனா நான் வெறும் ஏழாயிரம் ரூபாய் தான் கட்டுறேன், என் கூட படிச்சவன்ட்ட எழுபதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க, என்ன சார் நியாயம் என்று நீயா நானா நிகழ்ச்சியில் கோபிநாத்திடம் ஒரு இளைஞன் கேட்டான். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? மைக் அப்படியே இப்படி திருப்பினார். இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன், உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. இடஒதுக்கீட்டை கூட சரியாக புரிந்து கொள்ளாத அளவுக்கு மல்டி நேஷனல் பன்னாட்டு மூலதனம் பண்பாடு வளர்ந்திருக்கிறது. பன்னாட்டு மூலதனம் சாதியை வளர்ப்பதற்கு எங்கே பயன்படுகிறது என்று உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம். மொழியை அழித்துவிடும், பண்பாட்டை அழித்துவிடும். அந்த பண்பாட்டுக்குள் ஒளிந்திருக்கிற அவர்களுக்கு தேவையான சாதியை மட்டும் வளர்ப்பதற்கு அது உதவும். இதுதான் இன்றைக்கு வளர்ந்திருக்கிற நிலைமை. அப்படி பார்த்தால் பொருளாதாரத்திற்கு அடிப்படையாக சாதி இருக்குமானால் அந்த பொருளாதாரத்தை கொடுத்து அவர்களை மேலே கொண்டு வர வேண்டியது ஒரு கடமை என்றுதான் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. ஆனால் அந்த இடஒதுக்கீடு கூட இன்றைய தலைமுறைக்கு சரியாக போய் சேராத அளவுக்கு குழப்பப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு மொழிக்கும் சாதிக்கும் என்ன உறவு நினைக்கலாம். தொடர் ஜீவி அற்புதமாக பேசினார். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இரண்டு நாளைக்கு முன்பு தஞ்சை மாவட்டத்தில் நடந்த இதே போன்ற நம்முடைய கட்சியினுடைய மாவட்ட கருத்தரங்கில் நான் கிட்டத்தட்ட இந்த தலைப்பில் பேசினேன். செம்மொழி இருக்க மும்மொழி எதற்கு என்று அதுக்கு தலைப்பு. தாய்மொழி எல்லாம் விழுங்கிக் கொண்டே வருகிறது. வட இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் தாய்மொழி அழிந்து கொண்டிருக்கிறது என்பது இங்கே இருக்கிறவர்களுக்கு தெரியவில்லை. மும்மொழி எல்லாம் இல்லை. அண்ணாமலை ஒரு வீடியோ காட்சியில் பேசியிருந்ததை நீங்கள் பார்த்திருக்க கூடும். மும்மொழி எல்லாம் கிடையாது. குஜராத்தில் மும்மொழி இருக்குன்னு யார் சொன்னது? அவர் கேட்கிறாரு, நல்லா கவனிங்க. மும்மொழி குஜராத்தில் இருக்குன்னு யார் சொன்னது? இந்தி மட்டும்தான் இருக்கு. இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தனியாக யாரும் கிடையாது. ஆனால் புத்தர் பேசிய பாலி மொழி உத்தரப்பிரதேசத்தில் பேசப்பட்டது. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளாக பேசி வந்த மொழி பாலி மொழி, மகதி மொழி இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் நசுங்கி அழிந்து இந்தி பரவி இருக்கிறது. உங்களுக்கு கூகுளில் சர்ச் பண்ண தெரியும் என்றால் கூகுளில் போய் நீங்க ஒன்றும் போட வேண்டாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உத்தரப்பிரதேசத்தில் இருபது லட்சம் மாணவர்கள் இந்தியில் தோல்வி. இந்த செய்தியை மட்டும் போடுங்க. வட இந்தியாவில் வந்த ஒரு செய்தித்தாளின் நறுக்கு உங்களுக்கு கிடைக்கும். உத்தரப்பிரதேசத்தில் இருபது லட்சம் மாணவர்கள் இந்தி பாடத்தில் தோல்வி. ஏனென்றால் அவர்கள் தாய்மொழியாக மகதியை, பாலியை கொண்டிருந்தார்கள். அந்த புத்தர் பேசிய பாலி மொழியை அழித்துவிட்டு இந்தி வந்து உட்கார்ந்தது. ஆனால் இந்த ரெண்டு வீட்டு விருந்தாளி கெண்ட வீங்கி செத்தானான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு வீட்டுக்கு யாராவது விருந்தாடி போனா ஒரு வீடு மாமா வீடு, இன்னொரு பக்கம் மச்சான் வீடுன்னு வச்சுங்க. மாமா என்ன நினைப்பாராம், மச்சான் வீட்டில் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு இவங்க சமைக்க மாட்டாங்களாம். மச்சான் வீட்டுக்கார மாமாவோட நம்ம பெருசு அங்க சமைச்சிருப்பாங்கன்னு இவனும் சமைச்சிருக்கு. ரெண்டு பேரும் சமைக்காம இருக்கும்போது விருந்தாளி கெண்டை வீங்கி செத்தானாம். இது தமிழ்நாட்டு பழமொழி. அது போல தாய் தந்தை தாத்தா பாட்டி எல்லாரும் பாலி மொழியில் பேச இவன் இந்தியில் பேச நிர்பந்திக்கப்படுகிற போது, அல்லது இந்தியில் தேர்வு எழுத நிர்பந்திக்கப்படுகிற போது இந்தியில் தோல்வி. இப்ப ரொம்ப காலம் கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபது லட்சம் மாணவர்கள். இது உத்தரப்பிரதேசம் ஒரு மாநிலத்தில் மட்டுமல்ல, குஜராத்தி மொழி அழித்துவிட்டு இந்தி வளர்ந்திருக்கிறது, பஞ்சாபி மொழியை அழித்துவிட்டு இந்தி வளர்ந்திருக்கிறது, ஹரியானியை அழித்துவிட்டு இந்தி வளர்ந்திருக்கிறது. இது போல இந்தி பெல்ட்னு சொல்றோம்ல, இந்தி பெல்ட் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இது போன்ற மாநிலங்களில் எல்லாம் இந்தி ஆக்கிரமித்து தாய்மொழிகள் அழிந்து கொண்டிருக்கின்றன. அது போல நம்முடைய தாய் தமிழ் மொழியை அழிப்பதற்கு தான் மும்மொழி திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது ஒன்று மும்மொழி திட்டம் அல்ல, இந்தி திணிப்பு திட்டம் தான். அதை நாம் பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்றால், ஆதிக்கம், நான் சொல்றதை நீ கேளு. ஏற்கனவே பதினாறு அடி கூந்தல் உள்ள ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஆறு அடின்னு சொல்லுவாங்க, நான் கொஞ்சம் ஆசையை சேர்த்து விட்டுறேன். பதினாறு அடி கூந்தல் உள்ள ஒரு பொண்ணுகிட்ட போய் சவரி முடி வச்சுக்கோங்க, சவரி முடி வச்சுக்கோங்கன்னு சொன்னா அவனை லூசுன்னு சொல்லாம வேற என்ன சொல்றது? தமிழில் இல்லாதது அப்படி இந்தியில் என்ன இருக்கிறது? இந்திக்கு வெறும் அறுநூறு வயது, வெறும் அறுநூறு வயது. கன்னடமும் கலித்தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்து உதித்து எழுந்தே ஒன்று பல ஆயிரினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையா உன் சீரிழமை திறமை என்று செயல் மறந்து வாழ்த்துதுமே என்பது மனோன்மணியம் சுந்தரனார் பாட்டு. இந்த மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருந்த தமிழ் வேறு எந்த மொழிக்கும் குறைவல்ல என்பது மட்டுமல்ல, உயர்வானது என்று உண்மையை சொல்லுவதற்கு கூட நாம் தயங்குகிறோம். அவர்களே, இந்த தமிழை அழிப்பதற்கு எத்தனையோ முயற்சி வந்தது. ஆங்கிலம் வந்தது. ஆனால் ஆங்கிலத்தில் வந்து மதம் பரப்ப வந்த பல்வேறு தமிழ் தொண்டர்களாகி போன ஜி யு போப், வீரமாமுனிவர், அவருடைய பெயர் உண்மையில் ஜோசப் பெஸ்கி என்பது. அதை முதலில் தைரியநாதர் என்று வைத்துக் கொண்டார். அதுவும் தைரியநாதர் என்பது சரியல்ல என்று வீரமாமுனிவர் என்று தனித்தமிழ் மாற்றிக்கொண்டார். இப்படி மதம் பரப்ப ஆங்கிலத்தோடு வந்தவர்களை தனக்கு அடிமையாக்கியது தமிழ்.
ஆனால் இங்கே வந்து தமிழை எடுத்துவிட்டு இந்தியை தரலாம் என்று நினைப்பது, பாரதிதாசன் சொல்லுகிறார், சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குதல் இல்லை. இந்த கனவை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு காலம் நம்மை தள்ளி இருக்கிறது. நம்முடைய தோழர்களுக்கு தமிழ் பெருமை பேச பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. வெட்டி பெருமை பேசுவதில் என்ன இருக்கிறது? ஆனால் உண்மையான பெருமையை அவர்களுக்கு சொல்ல வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. இந்தியில் அறிவியல் இருக்கிறதா? நல்ல இலக்கியமாவது இருக்கிறதா? அண்ணாவிடம் ஒருவர் சொன்னாராம், ஏன் இந்தியை நீங்க எதுக்குறீங்க, ஒன்னும் ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை, ஒரு மூணு மாசத்துல நீங்க இந்தியை படிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அண்ணா திரும்ப சொன்னாராம், ஆமா அதுக்கு மேல படிக்கிறது அதுல என்ன இருக்கு, இலக்கியங்கள் அவ்வளவாக இல்லை. ஆனால் தமிழ் இலக்கியம் ஜீவி பட்டியலிட்டது போல ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுத படிக்க தெரிந்தது மட்டுமல்ல, கவிதை பாடத் தெரிந்தவர்களாகவும் பெண்கள் இருந்திருக்கிறார்கள். பெண்கள் இருந்தது மட்டுமல்ல, ஒரு அரசனுக்கும் இன்னொரு அரசனுக்கும் சண்டை நடக்கிற போது சமாதானம் பண்ணுவதற்கு ஒரு கிழவி போகிறாள், ஔவையார் என்கிற கிழவி. அப்படியானால் தமிழில் இவ்வளவு பண்பாடு சார்ந்ததாக, நான் அண்மையில தமிழ் இனிதுன்னு ஒரு புத்தகம் எழுதினேன். இந்து தமிழ் நாளிதழில் வந்த தொடர அவங்களே புத்தகமா போட்டாங்க. அதுல மொழிக்கு ஒரு பண்பாடு இருக்கிறது, அந்த பண்பாடு அழிக்கப்பட்டால் அரசியல் அடிமைத்தனம் வரும் என்று எழுதியிருக்கிறேன். ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒன்னே ஒன்று, எல்லா சொற்களும் எல்லா மொழியிலும் இருக்காது. இப்ப தமிழில் இருக்கிற பல சொற்கள் வேறு பல மொழியில் இல்லை. வேறு பல மொழியில் இல்லாத சொற்கள் தமிழில் இருக்கலாம், அது வேறு. நான் ஒரே ஒரு சொல் சொல்றேன், கொழுந்தியான்னு ஒரு சொல்லு இருக்குங்க. கொழுந்தியா. இங்க இருக்கிற நண்பர்கள், ஆங்கிலம் தெரிந்த நண்பர்கள், அதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவோம்னு சொல்லுங்க பார்க்கலாம். மொழிக்கும் பண்பாட்டுக்கும் உள்ள தொடர்பு. சிஸ்டர் இன்லா, மாமியாருக்கு மதர் இன்லா, மச்சனனுக்கு என்னோட மைத்தனர் உட்கார்ந்து இருக்கிறார் அசோகன், பிரதர் இன், எல்லாம் இன்லா இன்லா. இது அது ஒரு பண்பாட்டை காண்பிக்கிறது. தமிழில் அப்படி அல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உறவுகளோடு வாழ்ந்தவன் தமிழன் என்பதற்கு இந்த சொல் ஒரு உதாரணம். கொழுந்தியான என்ன தெரியுமா? இந்த வீட்டுல கொழுந்து அடுத்த வீட்டுல போய் செடியா வளர போறா. இந்த வீட்டுல நாத்து அடுத்த வீட்டுல போய் செடியா வளர போற. நாத்து அன்னாள் நாத்தனாள். இந்த சொல்லை நீங்கள் எப்படி மொழிபெயர்த்தாலும் முடியாது. இதுபோல் என்னால் ஆயிரம் சொல்ல முடியும். ஆனால் அப்படி தமிழ் பெருமை பேசுவதற்காக நான் வரவில்லை. இந்த தமிழை காப்பாற்றுவது என்பது பண்பாட்டை காப்பாற்றுவது, பண்பாட்டை காப்பாற்றுவது என்பது நம்முடைய அரசியல் சுய நிர்ணய உரிமையை காப்பாற்றுவது. இமயமலை போல் உயர்ந்த ஒரு நாடும் தன் மொழியில் தாழ்ந்தால் வீழும் நாம், பாரதிதாசன். ஆனால் இன்றைக்கு அரசியல் ஆதிக்கம் செய்ய நினைக்கிறவர்கள் தமிழை அழிக்க நினைக்கிறார்கள். இதை நீங்க இப்படி புரிஞ்சுக்கணும். வெறும் தமிழ் அழிக்கிறதுனால மட்டும் என்ன ஆயிர போகுதுன்னு நினைக்காதீங்க. தமிழை அழித்தால் அந்த இடத்தில் எது வந்து உட்காரும்? வெற்றிடத்தை காற்று நிரப்பும். அப்படி நிரப்புவதற்கு தமிழை அழித்துவிட்டு வந்து உட்கார்கிற இந்தியை நாம் எப்படி அனுமதிக்க முடியும்? அதனால்தான் பாரதிதாசன் சொன்னான், சாதி ஒழித்திடல் அடிப்படையான ரெண்டு கனவு அவனுக்கு. சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று.
இந்த நல்ல தமிழ்னா நம்ம பேசுறது நல்ல தமிழே கிடையாது, பன்னி தமிழ். காலையில் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணி, வாக் பண்ணி, அப்புறம் பாத் பண்ணி, அப்புறம் டிஃபன் பண்ணி, அப்புறம் வண்டியை பிடிச்சி டிக்கெட் வாங்கி சொல்லி பாருங்களேன், பாதிக்கு மேலே இங்கிலீஷ் வந்துருச்சு. ஆனால் இந்த உணர்வு இல்லாமல் இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் அந்த ரோடு முழுசும் பாருங்க. நான் கூட ஒரு பெங்களூருக்கு பன்மையில் போயிருந்தப்ப அங்கே என்ன எழுதியிருந்தாங்கன்னா, முதல்ல கன்னட மொழி, அடுத்தது ஆங்கிலம், அடுத்தது இந்தி. இந்த இந்த வரிசையில் தான் எல்லா கடைகள்லையும் வச்சிருக்கு. அவங்க நடத்தின ஒரு போராட்டத்தின் காரணம். இங்கே அந்த பிரச்சனையே இல்லை, only English, only English. D Mart இருக்கா இல்லையா? டி மார்ட்டுங்கிறதுல என்ன இருக்குன்னா, வெறும் மொழி பிரச்சனையாக பார்க்காதீர்கள். டி மார்ட்னு இங்கிலீஷ்ல மட்டும் போட்டிருக்கான். உள்ள போய் நீங்க ஒரு உளுத்தங்கஞ்சி குடிச்சா கூட உளுத்தங்கஞ்சி என்று இங்கிலீஷ்ல பில் போட்டு தர்றான் நம்மகிட்ட. குடிக்கிறவன் தமிழன், வாங்குறவன் தமிழன், பில்லு போடுறவன் தமிழன், ஆனா இருக்கிறது இங்கிலீஷ். ஏன் இது என்றால் பன்னாட்டு மூலதனம் அப்படித்தான் தனித்தனியாக தாய்மொழிகளை ஒழித்து கொண்டே வருகிறது. நம்ம ஊர்ல ஜனப்பிரியாவுக்கு போங்க, பில் எதுல கொடுக்குறான்? இங்கிலீஷ்ல கொடுக்குறான். அப்போ பன்னாட்டு மூலதனம் என்பது உலகம் முழுவதும் ஒரு மொழி. எப்படி இவன் சொல்றாங்கல்ல, ஒரு நாடு, ஒரு மொழி, ஒரு அரசியல், ஒரு தேர்தல், ஒரு கட்சி, ஒரு ஆட்சி. நீ அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அப்படியானால் இந்த மொழி என்பதும் அதற்குள் இருக்கிற பிரச்சனைகளும் வெறும் மொழி சார்ந்த பிரச்சனை அல்ல. கல்வியும் அப்படித்தான். இந்த தேசிய புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்காங்களே, அதை பத்தி கருத்து கேட்ட கூட்டத்தில் திருச்சியில சென்ட் ஜோசப் காலேஜில் அந்த கருத்து கேட்பு கூட்டம் நடந்துச்சு. அங்க முதல்ல யாரோ ஒன்று கேட்டாங்க. நான் எந்திரிச்சு என்ன அறியாமலே பத்து நிமிஷம் புறப்பட படப்படன்னு பொறிஞ்சு தள்ளினேன். ஆனந்த விகடன்ல அதை வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்க. இப்போ கூட நீங்க பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான வியூவர்ஸ் இருக்கும். அதுல நூற்றுக்கணக்கான என்னை திட்டிருப்பான், நீ எதில் படிச்ச, உன் மகன் எதில் படிச்சான். ஏன் இதை சொல்றேன்னா, தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரே தப்பு. எந்த நாட்டிலும் தேசிய அளவில் ஒரு கல்விக் கொள்கை கிடையாது. அப்ப கல்வியை ஒழிப்பதற்கு மொழியை பயன்படுத்துவது. நீட் தேர்வு என்பது எப்படி கல்வி மூலமாக நம்முடைய மருத்துவத்தை அழிக்கிறதோ, இந்தியாவிலேயே இந்த பிஹெச்சி என்கிற பிரைமரி ஹெல்த் சென்டர் இந்த அமைப்பு வேற எங்கேயும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதை வைத்து அதில் பணியாற்றுகிறவர்களுக்கு எம்டி எம்எஸ் படிக்கிற போது அதுக்கு ஒரு முன்னுரிமை உண்டு என்று தமிழ்நாடு அரசு முடிவு செய்திருக்கு. ஆனால் இந்த பிஹெச்சியை ஒழிக்கிறது தான் நீட் செய்யுது. இப்ப நீட்ல எம்டி படிக்கிறதுக்கு இந்த பிஹெச்சியில பணியாற்றுவது தேவையில்லை அல்லது அந்த மதிப்பெண்ணை எடுத்துக்கொள்ள போவதில்லை என்று சொன்னால் பிஹெச்சி எல்லாம் அழியுதுன்னு அர்த்தம். பிஹெச்சி எல்லாம் அழியுதுன்னு சொன்னா கிராமத்தில் மருத்துவம் இல்லாமல் போக போகிறதுன்னு அர்த்தம். நீட்டுக்குள்ள இவ்வளவு இருக்கு, ஏதோ வெறும் தேர்வு சம்பந்தப்பட்டது அல்ல. அதே போலத்தான் நீட் என்பது ஏதோ கல்வி சார்ந்ததல்ல. அதே போலத்தான் மொழி என்பது ஒரு வெறும் ஒரு உணர்வு சார்ந்ததல்ல, அறிவு சார்ந்தது. அதுவும் நான் திரும்ப திரும்ப சொல்வேன், தமிழோடு மோதி ஜெயிக்கவே முடியாது. ஒண்ணு இல்ல, தமிழ்ல அறிவியல் இருக்கான்னு கேட்குறாங்கல்ல, நான் எளிமையா கேட்கிறேன்.
திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி என்கிற கிழமைகளின் பெயர்கள் எத்தனை ஆண்டுகளாக தமிழ்ல புழக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரம் ஆண்டுகளா இருக்கு. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலர் தார் சென்னி குளிர்வெண் குடை போன்றி அங்கன் உலகளித்தலான். சிலப்பதிகாரத்தின் முதல் பாட்டு திங்களை போற்றுதும். அப்ப திங்கள்னா சந்திரன், வெள்ளி என்றால் ஒளிரும் என்கிற கருத்து ரெண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழில் இருக்கிறது. கலீலியோ வந்து அதற்கு பிறகு வெள்ளி என்பது ஒரு ஒளிரும் கோள், சனி என்பது ஒரு கருப்பான கோள் என்பதால் கனி சனினா கருப்புன்னு அர்த்தம். இப்படி அறிவியல் உணர்வு ஏற்கனவே ஏராளம் இருக்கு. ஆனால் அதை நாம் பயன்படுத்தாத போது அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஒன்னும் வேண்டாங்க, ரொம்ப தூரம் தஞ்சாவூருக்கு போயிருக்கீங்களா? தஞ்சாவூர் பெரிய கோயில் எத்தனை பேர் போயிருக்கீங்க? கை தூங்க பார்ப்போம். நிறைய பேர் போயிருக்கீங்களா? பரவாயில்ல, பக்கத்து மாவட்டம்ல எல்லாம் பார்த்துருப்போம். தஞ்சாவூர் கோயில் பெரிய கோயில பக்தி மட்டும்தான் நம்ம பார்ப்போம். ஆனால் அதில் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் இருக்கா இல்லையா? இசிஇ இருக்கா இல்லையா? கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரிங் இருக்கா இல்லையா? இந்த மூணு இல்லைன்னா அந்த கோயில் இல்லை. ஆயிரம் ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் எண்ணூத்தி ஐம்பது மீட்டர் தலை நிமிர்ந்து நிக்குது. எப்படி தமிழ்ல அறிவியல் இருக்க தொட்டு தானே. இன்னும் சொல்ல போனா அந்த ஊர்ல மலையே கிடையாது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் சுற்று வட்டாரத்தில் ஐம்பது கிலோமீட்டருக்கு மலையே இல்லாத குன்னாண்டார் கோயிலிருந்தும் நார்த்தாமலையிலிருந்தும் கல் எடுத்துட்டு போய் கட்டியிருக்கான். அப்ப அத்த பெரிய கல்லை கொண்டு போறதுக்கு அதை ஏத்துறதுக்கு அறிவியல் தெரிஞ்சிருக்குல்ல. அப்ப அறிவியல் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த அறிவியல் மொழியை ஏதோ அறிவியல் இல்லாத அல்லது இலக்கியங்கள் பேரிலக்கியங்கள் இல்லாத ஒரு மொழியை கொண்டு அழிப்பேன் என்று வருவது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நண்பர்களே, நாம் இதையெல்லாம் அலட்சியமாகவும் இருந்துவிடக்கூடாது. நம்முடைய கனவு மட்டும் கண்டு இவர் சொன்னார்ல அப்துல் கலாம், கனவு காணுங்கள் கனவு காணுங்கள். எதுக்கு? தூங்கி எந்திரிக்கிறதுக்கா? தூங்க விடாமல் செய்கிற கனவு. அப்படி பார்த்தால் இன்றைக்கு இருக்கிற தமிழர்களுடைய நிலைமையை கொஞ்சம் பரிசீலித்தான் பார்க்க வேண்டும். அதை இந்த மேடையில் சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்னே ஒன்று, உங்க வீட்டில் அல்லது பக்கத்து வீட்டில் ஒரு பத்து வயதுக்கு குறைந்த குழந்தைகளின் பெயர்கள் என்னன்னு கேட்டு பாருங்க. நீங்களே நினைச்சு பாருங்க. தமிழ்ல இருக்கா? இருக்காது. அவ்வளவு வேண்டாம், உங்க பையில எல்லார் கையிலையும் செல் பேசி வச்சிருக்கீங்க, செல்போன். எத்தனை பேர் அந்த கான்டாக்டை தமிழ்ல வச்சிருக்கோம் சொல்லுங்க? அப்படி இருந்தா கை தூக்குங்க. பரவாயில்ல, ஒரு நாலஞ்சு பேர் தூக்குறாங்க. வாங்கி பார்த்தா தான் தெரியும். அதுவும் வெறும் உணர்ச்சிக்காக சொல்லலை. நாம நாம் புழங்குகிற மொழி குறைந்து கொண்டே வந்தால் அடுத்த மொழி வந்து ஆக்கிரமிக்கத்தானே செய்யும். அதனால் தமிழ் உணர்வு குறைஞ்சு போச்சுன்னு சொல்லல, அறிவு குறைந்து போச்சுன்னு சொல்றேன். ஏடிஎம் இருக்கு, ஏடிஎம்ல மூணு மொழி வச்சிருப்பான், இந்தி, இங்கிலீஷ், தமிழ். எத்தனை பேர் தமிழ் பயன்படுத்துறோம்? ஏடிஎம்க்கு தமிழ் தெரியாது, அதனால இங்கிலீஷையும் அமுக்கிடுவோம்.
வங்கி கணக்கில் கையெழுத்து தமிழ்ல போடக்கூடாதுன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கான். தமிழ்ல போட்டால் அது அந்த லெட்ஜருக்கு புரியாது. சாஃப்ட்வேர் அது எது எது போட்டாலும் எடுத்துக்கும். இதெல்லாம் அறிவு குறைவின் காரணமே தவிர உணர்ச்சி குறைவின் காரணம் அல்ல. ஆக தமிழ் வளர்ப்பதற்கும் ஒரு கனவு வேண்டும். இந்த தமிழோடு சேர்ந்து இந்த நாட்டை வளர்ப்பதற்கும் சாதியை ஒழிப்பதற்கு முக்கியமாக பல்லாண்டுகளாக கனவு கண்டு கனவு கண்டு அழிக்க முடியாததாக இன்றைக்கும் இருக்கிற சாதியின் அடிப்படை கடவுள், அதை சார்ந்திருக்கிற மதம், இந்த நம்பிக்கையிலிருந்து வெளியே வந்தால்தான் நம்மால் சாதியை ஒழிக்க முடியும். நம்முடைய தோழர்கள் நிறைய பேர் சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்கள். ஆனால் சாதி மறுப்பு திருமணம் செய்த பிறகு ரெண்டு சாதியில ஏதாவது ஒரு சாதியில அவங்களுடைய வாரிசுகளை வளர்ப்பாங்க. இது நிறைய அனுபவம் உண்டு, நான் அதுக்கு சொல்ல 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 வேண்டியதில்லை. ஆனால் இந்த உணர்வுகளை குறைப்பதற்கு இந்த கனவு ஒரு விஸ்வரூபம் எடுத்து இந்தியா முழுவதுமான ஒரு சமத்துவமான சமூகத்தை, பெண்ணடிமைத்தனம் இல்லாத சமூகத்தை. பெண்ணடிமைத்தனம் என்பது உலகம் முழுசும் இருக்கிறது. நம்ம ஊர்ல நடந்த ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அறிவொளி இயக்கத்துல சைக்கிள் ஓட்ட கத்துக்கணும்னு சொல்லி நான் ஒரு பாட்டு எழுதினேன். எல்லாரும் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டாங்க. கண்ணம்மாலாம் இருக்காங்க, மணவாளன் தோழர்லாம் இருக்காங்க, அசோகன் தோழர். இந்த இந்த கனவு என்ன ஆச்சுன்னா, ஆயிரக்கணக்கான பேரை சைக்கிள் கத்துக்கிட்டாங்க. பொம்பளை பிள்ளைங்க. கலெக்டர் ஷீலாராணி வந்தாங்கன்னாக்க அவ்வளவு பேரும் ஓட்டுவாங்க. என்ன நடந்துச்சுன்னா, இருபத்தைந்து ஆண்டு கழிச்சு இதே நகரமன்றத்தில் அறிவொளி இயக்கத்தின் வெள்ளி விழா நடத்தினோம். அந்த வெள்ளி விழாவில் அவங்க என்ன சொன்னாங்க, அப்போ வந்து சைக்கிள் கத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள கூட்டு வந்து அவங்களுடைய அனுபவத்தை சொல்ல சொல்லுங்க முத்துபாஸ்கர் அப்படின்னாங்க. நான் ரொம்ப ஆசையா ரொம்ப பெருமையா, அடே அப்பா எவ்வளவு பெரிய இயக்கத்துக்கு நம்ம வந்து பணியாற்றி இருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா வந்து பேச சொன்னா அந்த புள்ள பேசிச்சு பாருங்க. வேதம் பதிவு படம் பார்த்தீங்களா? அந்த படத்துல இந்த சின்ன பையன் ஒரு கேள்வி கேட்பான். தோல்ல ஏறி உட்காந்துக்கிட்டு, பாலுத்தேவர் பாலுத்தேவர்னு மூச்சுக்கு மூச்சு சொல்றீங்களே, பாலுங்கிறது நீங்க உங்க உங்க பேரு, தேவருங்கிறது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா? இது கேள்வி. அதுக்கப்புறம் தான் பாரதி ராஜா டைரக்ஷன் வரும். ஒரு முரட்டு கை வந்து பலார் பலார் பலார்னு அரையும்ல, அது மாதிரி இந்த புள்ள பேசுனது என் என் கண்ணத்துல பலார் அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கு சொல்ல வர்றேன். என்ன சொன்னுச்சுன்னா, நாங்க வாட்டுக்கு இருந்தோம், எங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டீங்க, அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமான்னுச்சு. எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. என்ன ஆச்சுன்னு கேட்டா, எங்க வீட்டுக்காரரு உனக்கு தான் சைக்கிள் ஓட்ட தெரியுமே, போய் விறகு வாங்கிட்டு வந்துரு, உனக்கு தான் சைக்கிள் ஓட்ட தெரியுமே, பிள்ளைய கொண்டு ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு வந்துரு, உனக்கு தான் சைக்கிள் ஓட்ட தெரியுமே, நீயே போயிட்டு வந்துரு என்று எல்லா வேலையும் எங்க தலையில கட்டிவிட்டாங்க. இப்ப வேலை அதிகமாயிருச்சு. தோழர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நிலப்பிரபுத்துவம் பெண்களை வீட்டுக்குள்ளேயே இருந்து அடிமையாக்கியது. முதலாளித்துவம் பெண்களை வெளியிலேயே கொண்டு வந்து அவர்களை வேலை வாங்கி அடிமையாகவே வைத்திருக்கிறது. இதுதான் இந்த சூழ்ச்சி. இதை புரிந்து கொள்ளாவிட்டால் பெண்ணடிமைத்தனத்தையும் நம்மால் ஒழிக்க முடியாது. இந்த பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்காமல் ஜாதியை ஒழிக்க முடியாது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் அவரவர் பெண் ஜாதி தாழ்ந்த சாதி.
என்றுதான் மதிக்கப்படுகிறார். ஆகவே இந்த பெண்ணடிமைத்தனத்தை ஒழிப்பதும் சாதியை ஒழிப்பதும் சமத்துவ சமூகம் உழைப்புக்கு ஏற்ற மரியாதையான ஒரு வாழ்க்கையை தருவதுமான ஒரு பெரும் கனவு. அந்த கனவுக்காகத்தான் நாம் இயக்கங்கள் நடத்துகிறோம். அந்த கனவை மெய்ப்படுத்துவதற்காகத்தான் நம்முடைய மாநாடுகள் நடக்கின்றன. இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக நான் உயிரை விடவும் பெரிதாக நேசிக்கிற என்னுடைய இந்த அமைப்பு என்னை அழைத்து பேசச் சொன்னதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.